தமிழ்நாட்டில் பள்ளி சிறுமியிலிருந்து கல்லூரி மாணவி வரைக்கும் அன்றாடம் பாலியல் சீண்டல்கள், பாலியல் வன்முறையில் பாதிக்கப்படுறது வந்து வழக்கமான ஒன்றாகி போச்சு. இதுக்கு வந்து மாநில அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் போதுமானதாக இருக்கிறதா? நீங்கள் உங்களுடைய சொந்த கருத்து என்ன சார்?
இது போதுமானதாக இருக்குன்னு சொன்னால் நான் எதையோ மறைக்கிறேன்னு அர்த்தம், பொய் சொல்கிறேன். நான் என்னன்னா, பாலியல் சீண்டல் நான் இதனுடைய வேருக்கு போக விரும்புகிறேன். காரணம் என்ன? ஒழுக்கக்கேடு சமுதாயத்திலே உள்ளே வந்துடும். போலீஸு அவுட் போஸ்டில் வந்து 13 வயசு சிறுமி சென்னையில் பாலியல் வன்கொடுமைக்குள்ளாக தினந்தோறும் ஆசிரியர்கள் மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவோம். அப்படி இருக்கக்கூடிய குரு ஸ்தானத்தில் இருப்பவர்கள் அங்கே படிக்க வர்ற குழந்தைய பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்குவதுங்கிறது மிக மோசமானது. நீங்கள் அழிக்கணும்னா எங்கே போகணும்? வேளச்சேரியில் இருக்கிற சன்ஷைன் மாண்டிசோரி ஸ்கூலுக்கு போ. அங்கே இதுக்கு முன்னாடி உட்காந்து திமுகவில் உப்பு போட்டு சோர்த்துங்கிற ஒத்தனாவது இருந்தா நீங்கள் உங்க நான் 48 திராவிட முன்னேற்ற கழக முன்னணி தலைவர்கள், TR Balu குடும்பம், துரைமுருகன் குடும்பம், ஆற்காடு வீராசாமி குடும்பம் எல்லாரும் நடத்துகிற CBSE school list கொடுத்துருக்கேன். அங்கே ஹிந்தி சொல்லி கொடுக்கலாமா நீ? மத்திய அரசாங்க நிறுவனம், உங்களை பிடிச்சி உள்ள போட ரொம்ப நேரம் ஆகாது. திராவிட முன்னேற்ற கழக காலிகள். அவன் 500 ரூபா நோட்ல இருக்கிற ஹிந்தி அழி பார்ப்பான். மானங்கட்டவங்களா, மானங்கட்டவர்கள். உங்க 100 ரூபா நோட்ல, 500 ரூபா நோட்ல இருக்குல்ல, 200 ரூபா நோட்ல இருக்குல்ல, 100 ரூபா நோட்ல இருக்க அந்த இந்திய அழி பார்ப்போம். என்ன வெக்கங்கட்ட செயல்! இதை பார்த்து கொண்டு திமுக தலைமை எப்படி இருக்குன்னு கேட்கிறேன் நான். நீங்க நடத்துவீங்க ஹிந்தி சம்ஸ்கிருதம் ஸ்கூலு, வெக்கமா இல்லை உங்களுக்கு? அப்புறம் அரசு பள்ளிக்கூட குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்க கூடாதுங்களா? Okay, thank you.
மும்மொழி கொள்கையில் சார், மும்மொழி கொள்கையில் வந்து ஏற்றுக்க சொல்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் கேவியில் வந்து தமிழ் இருக்கா சொல்லித் தர்றாங்களா, அது டீச்சர்ஸ் பெண்டிங் இருக்காங்க, போஸ்டிங் போடாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
பணக்கார குழந்தைகள் படிக்கும் காசு கொடுத்து. ஏன்னா இப்போ வந்து சன்ஷைன் ஸ்கூலில் 1 லட்சமா 1.5 லட்சமா ஃபீஸு. என் பேத்தி அதில் நான் படிக்க வைக்க முடியாது சார், அதனால சென்ட்ரல் ஸ்கூலில் 1500 ரூபா தான் ஃபீஸ். வருஷத்துக்கு கேந்திரிய வித்யா எவ்வளோ ஃபீஸு? 1500 ரூபா. நீங்கள் சிபிஎஸ்சியில் கொடுக்குற அத்தனை ஸ்டாண்டர்டும் குழந்தை படிக்குது. ஆனால் என்னால் 1.5 லட்சம் கொடுத்து சன்ஷைன் ஸ்கூலில் படிக்க வைக்க முடியுமா? கிங்ஸ் ஸ்கூலில் படிக்க வைக்க முடியுமா? அந்த மாதிரி இருக்கிற என்ன மாதிரி ஏழை பாழ தமிழ் குழந்தைகளை படிக்கக்கூடாதுன்னு குறவளையை பிடிக்கிற மோசமான அரசாங்கம் தமிழகத்தில் இருக்கும் திராவிட முன்னேற்ற கழக தீய அரசு. அதனால் நீங்கள் you rectify your self, திருந்துங்க, இல்லை திருத்துவோம்.